நம பார்வதீபதயே.
குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அனைவருக்கும் வணக்கம். bakthi மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து வழங்கி வரும் டெம்பிள் தர்ஷன் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நம் காஞ்சி மகான் பகுதியில maha Periyava தன் பக்தர்களா வந்த புதிதாக கல்யாணம் ஆனவங்களுக்கு தந்த அன்பளிப்பு அல்லது சீர்வரிசை இதுதான் பார்க்க போறோம். இந்த அற்புதத்தை maha Periyava எப்படி பண்ணினார் அப்படிங்கிறத கேட்கிறப்பவே நமக்கு மெய்சில் இருக்கும். மகா பெரியவாளை தரிசனம் பண்றதுக்காக புதிதா கல்யாணம் ஆக போற ஒரு ஆணும் பெண்ணும் வந்திருந்தாங்க. அவங்களுக்கு அடுத்த நாள் கல்யாணம், முன்னத்த நாள் ரிசப்ஷன் இருக்கு. ரிசப்ஷன் ஆறு மணிக்கு நடக்க இருக்கிறது. காலம்பர ஒரு ஒன்பது பத்து மணிக்கு மடத்துக்கு வந்து பெரியவாளை நமஸ்காரம் பண்ணிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகிறதுக்காக அந்த அன்பர் தனக்கு மனைவியாக போறவளை கூட்டிட்டு அங்க வந்திருந்தார். பெரியவா எல்லோருக்கும் தரிசனம் கொடுத்தார், பிரசாதம் கொடுத்தார், ஆசீர்வாதம் பண்ணார். இவங்க ரெண்டு பேரை மட்டும் தனியா நிக்க வச்சுட்டார், கண்டுக்கவே இல்லை. ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு அணுக்க தொண்டரை பக்கத்துல அழைச்சி அவ ரெண்டு பேரையும் பக்கத்துல இருக்கிற ஹோமம் வளர்க்குற சத்திரத்துக்கு கூட்டிட்டு போய் உட்கார வச்சு விவாக மந்திரத்தை சொல்லுங்கோ அப்படின்னு சொன்னார். பெரியவா இப்படி உத்தரவு போட்ட உடனே அந்த அணுக்க தொண்டரும் அந்த ஆணையும் பெண்ணையும் அழைச்சிட்டு போய் அந்த சத்திரத்துல உட்கார வச்சு விவாக மந்திரங்களை பிரயோகிக்க ஆரம்பிச்சார். அது கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் சென்றது. மகா பெரியவா எல்லாருக்கும் தரிசனம் கொடுத்துட்டு இவங்களை வர சொன்னார். இவங்களுக்கு பரம சந்தோஷம். ஏன்னா மகா பெரியவா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கத்தான் வந்தோம், ஆனா பெரியவா பெரியவாவுடைய வாயால உத்தரவு பண்ணி விவாக மந்திரத்தை சொல்ல சொல்றார் அப்படிங்கிறதுல ஆனந்தம். பெரியவா அதற்கான விளக்கம் சொன்னார். இந்த விவாக மந்திரம் அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கை சேமமா இருக்கிறதுக்காக, சுபிட்சமா இருக்கிறதுக்காக பண்ற ஒரு விஷயம். ஒரு ஆணும் பெண்ணும் தன்னுடைய வாழ்க்கையில ஒன்னா இணையறச்ச இந்த விவாக மந்திரங்கள் தான் உங்களுடைய வாழ்க்கையினுடைய பூரணத்துவத்தை உண்டு பண்ணும். இந்த விவாக மந்திரங்கள் உங்களுடைய வாழ்க்கையில வர கஷ்டங்களை எல்லாம் நிவர்த்தி பண்ணும். இதனாலதான் விவாகம் பண்றச்ச வேத மந்திரங்களை ஒரு வேத வித்துவை வச்சு சொல்லி அந்த திருமண பந்தம் பூரணத்துவம் அடையிறதுக்கான விஷயங்களை நாம பண்றோம்.
நீங்க சேமமா இருப்பீங்க, சந்தோஷமா இருப்பீங்க அப்படின்னு பெரியவா ஆசீர்வாதம் பண்ணி அவங்களுக்கு பிரசாதம் கொடுத்து அனுப்பினார். ஆனா இந்த விஷயம் நடக்கிறதுக்கு நாலு ஐந்து மணி ஆயிடுத்து மடத்திலேயே. இவங்க ஆறு மணிக்கு ரிசப்ஷனுக்கு வரணும். இவங்க அதுக்கப்புறமா அடிச்சு பிடிச்சி ரிசப்ஷனுக்கு வந்து சேர்ந்தாங்க. ஆனா அவங்க ட்ரெஸ்ஸை கூட சேஞ்ச் பண்ண நேரம் இல்லாம அப்படியே போய் அந்த ரிசப்ஷன் மேடையில போய் உக்காந்துட்டாங்க. ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு நிறைய அன்பர்கள் கிஃப்ட்டு, மொய் இதெல்லாம் கொடுப்பாங்க இல்லையா? அந்த ஆணுடைய மேலாளர் அவர் வேலை செய்யற இடத்திலிருந்து மற்ற நண்பர்களும் சேர்ந்து அங்க வந்தாங்க. அவங்களுக்கு சில கிஃப்ட்ஸ் எல்லாம் தந்தாங்க. அதற்கப்புறமா அந்த மேலாளர் ஒரு கவரை எடுத்து அந்த மணமகன் கையில கொடுத்தார். அவர் என்ன நினைச்சார் அப்படின்னா, இது வந்து ஒரு மொய் பணமா இருக்கும், எல்லோரும் சேர்ந்து கலெக்ட் பண்ணி இதை தராங்க அப்படின்னு அதை வாங்கி பக்கத்துல இருக்கிறவர்கிட்ட கொடுத்துட்டார் வைக்க சொல்லி. ஆனா அந்த மேலாளர், இது உனக்கு தான், இப்பவே பிரிச்சு பாரு அப்படின்னு சொன்னார். அவர் சொன்னதும் அந்த கவரை அவர் எடுத்து பிரிச்சு பார்க்கிறார். அது அவர் ப்ரமோஷனுக்கான லெட்டர். மகா பெரியவா கிட்ட ஆசீர்வாதம் வாங்க போன இந்த அன்பர்களுக்கு பெரியவா எவ்வளவு பெரிய கிஃப்டை தந்திருக்கார். அவருடைய சீர்வரிசை வசதியானது. மகா பெரியவா தன்னுடைய அன்பர்களுக்கு என்ன வேண்டும் அப்படிங்கிறத புரிஞ்சுண்டு அவங்களுடைய நேரம் வரச்ச அதை அவங்களுக்கு தந்து மகிழ்விப்பார். இது மாதிரியான இன்னொரு சம்பவம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல நடந்தது. மகா பெரியவா மேல மிகுந்த பக்தி கொண்ட ஒரு அம்மா, அவங்க அரசாங்க உத்தியோகத்துல இருக்காங்க. அவங்களுடைய பெண்ணுக்கு திருமணம் நிச்சயம் பண்ணி ஏற்பாடுகள்லாம் பண்ணியிருந்தாங்க. அந்த காலகட்டத்துல அந்த திருமணத்துக்கு அவங்களுடைய பட்ஜெட் எவ்வளோ அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரூபாய் வரைக்கும் இருந்தது. எல்லா ஏற்பாடுகளும் நன்னாவே பண்ணாங்க. ஆனா அவங்களுக்கு ஒரு ஆறாயிரம் ரூபாய் குறைவா இருந்தது. அதுக்கு நிறைய இடத்துல ட்ரை பண்ணாங்க, அவங்களுக்கு கிடைக்கவே இல்லை. இருந்தாலும் மகா பெரியவா பார்த்துப்பார் அப்படிங்கிற நம்பிக்கையோட அவங்க இருந்தாங்க. பத்திரிகை எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் மகா பெரியவாட்ட இந்த பத்திரிகையை வச்சு ஆசீர்வாதம் வாங்கணும் அப்படின்னு காஞ்சி மடத்துக்கு பத்திரிகை எடுத்துட்டு வந்தாங்க. அப்போ அவங்க கூட அவங்களுடைய ஆபீஸ்ல வேலை செய்யற ஒரு தோழியும் கூட வந்திருந்தாங்க. அந்த தோழிக்கு மகா பெரியவா மேல பெரிய அபிமானம் கிடையாது. அதனால அவங்க வந்து மடத்துக்குள்ள வராம வெளியவே நின்னுட்டாங்க. இந்த அம்மா மட்டும் மடத்துக்குள்ள போய் பெரியவாளை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக போனாங்க.
ஆனா அங்க பெரியவா இல்ல. பெரியவா காஞ்சிபுரம் தாண்டி ஒரு ஊர்ல கேம்ப் போட்டிருந்தார். அதனால அன்னைக்கு பெரியவா தரிசனம் பண்ண முடியல அந்த அம்மானால. அது வருத்தமா இருந்தாலும் பெரியவானுடைய சன்னதிக்கு வந்துட்டோம் அப்படிங்கிறதுல அந்த அம்மாவுக்கு பரம திருப்தி. அங்கிருந்த அணுக்க தொண்டர்கள்ட்ட அந்த பத்திரிகையை கொடுத்து, பெரியவா வந்தா சொல்லிருங்கோ, பெரியவானுடைய ஆசீர்வாதம் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா நமஸ்காரம் பண்ணிட்டு கிளம்பி வந்துட்டாங்க. இவங்க வீடு இருக்கிறது சென்னையில. காஞ்சிபுரத்திலிருந்து சென்னை வந்துட்டாங்க. மாலை ஏழு மணி ஒரு அன்பர் அவங்க வீடு தேடி வந்தார். அவர் காஞ்சி மடத்திலிருந்து வந்திருந்ததா சொன்னார். நீங்க தான் பத்திரிக்கை வைக்க வந்ததா, உங்க பொண்ணுக்கு தான் கல்யாணமா அப்படின்னு எல்லாம் விசாரிச்சுட்டு பெரியவா உங்ககிட்ட கொடுத்து அனுப்ப சொல்லி ஒரு கவர் கொடுத்திருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தார். அந்த அம்மாவுக்கு ஆச்சரியம். ஏன்னா பெரியவாளை பார்த்து ஆசீர்வாதம் வாங்கணும், பிரசாதம் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்க. ஆனா அவங்களுடைய நேரம் பெரியவாளை பார்க்க முடியல. பெரியவாளை மனதார பக்தி பண்ணி அவங்க பத்திரிகைய அங்க வச்சுட்டு பெரியவாளை வந்தா ஆசீர்வாதம் பண்ண சொல்லுங்கோ அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. இந்த அம்மாவுக்கு என்ன ஆச்சரியம் அப்படின்னா, மடத்துல பிரசாதம் வாங்குறதே நமக்கு பெரிய பாக்கியம். பெரியவா ஆசீர்வாதம் பண்ணி பிரசாதம் கொடுத்து அனுப்பிச்சிருக்கார். அதுவும் நாம வந்து சேர்ந்து சில மணி நேரங்கள்ல அது நமக்கு கிடைக்குது அப்படின்னா எவ்வளவு பெரிய பாக்கியம் அப்படின்னு அவங்க ஆனந்தப்பட்டாங்க. அந்த கவரை பிரிச்சாங்க. கவரை பிரிச்சு பார்த்தா பெரியவானுடைய பிரசாதம், அதுக்கப்புறமா ஆறாயிரம் ரூபாய்க்கான காசோலையும் இருந்தது. அதை பார்த்தோன்னா அந்த அம்மாவுக்கு கண்கள்ல இருந்து அப்படியே ஆறா நீர் பெருகுது. நமக்கு தேவையான விஷயம் இந்த ஆறாயிரம் ரூபாய் தான். இந்த கல்யாணத்துக்கு நமக்கு குறையா இருக்கிற விஷயம் இந்த ஆறாயிரம் ரூபாய் தான். நிறைய நண்பர்கள்ட்ட கேட்டும் கிடைக்காத விஷயம் இந்த ஆறாயிரம் ரூபாய் தான். ஆனா பெரியவா கிட்ட இந்த விஷயத்த கொண்டு போகவே இல்லை இந்த அம்மா. பெரியவா பார்த்துப்பார் அப்படிங்கிற நம்பிக்கை மட்டும்தான் வச்சிருந்தாங்க. அதை உணர்ந்து பெரியவா எவ்வளவு சரியா அந்த அமௌண்ட்டை காசோலையா அனுப்பி வச்சிருக்கார் பாருங்க. மகா பெரியவா இது மாதிரியான அற்புதங்களை தன்னுடைய பக்தர்களுடைய வாழ்க்கையில நிரம்ப பண்ணியிருக்கார். இந்த அற்புத நிகழ்வுகளை நிறைய அன்பர்கள் வெளியே சொல்றதில்லை. நீங்க சொல்லணும். சொன்னாதான் பெரியவாளுடைய தாத்பரியம் மற்றவாளுக்கெல்லாம் புரியும். அது மூலமா அவங்களுக்கு ஒரு அனுகூலம் கிடைக்கும், பெரியவானுடைய அனுக்கிரகம் அவங்களுக்கு கிடைக்கும் இல்லையா? நாம அனுபவிச்ச இந்த விஷயத்த எல்லோரும் அனுபவிக்கணும்னு நாம நினைக்கணும்.
பெரியவா எல்லோருக்குமே நிறைய அனுக்கிரகம் பண்ண காத்திருக்கார். நீங்க இந்த விஷயத்தை வெளியே சொல்றதுனால உங்களுக்கான அனுக்கிரகம் போயிரும் அப்படின்னு எல்லாம் நினைக்காதீங்க. இந்த அனுக்கிரகம் பெரியவானுடைய அனுகூலம், பெரியவான் மேல இருக்கிற bakthi நிறைய அன்பர்களுக்கு வரணும். நாம தொடர்ந்து காஞ்சி மகான் பகுதியில பெரியவானுடைய இந்த அற்புத நிகழ்வுகளை எல்லாம் சொல்லிட்டு வரோம். நமக்கு இமெயில் மூலமாகவும் கால் பண்ணியும் நிறைய அன்பர்கள் இந்த கதைகளை கேட்டு, பெரியவானுடைய இந்த அற்புதங்களை கேட்டு பெரியவா மேல bakthi வந்ததா சொன்னாங்க. இதை கேட்கிறப்பவே ஆனந்தம். Maha Periyava இப்படி ஒரு பாக்கியத்தை நமக்கு கொடுத்திருக்கார் அப்படிங்கிறதே எவ்வளவு பெரிய விஷயம். இதை நினைக்கிறப்பவே கண்கள்லாம் கலங்கும். இந்த அற்புத நிகழ்வுகளை நாம வீடியோ பதிவா அடுத்த தலைமுறைக்கு எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு உயரிய நோக்கத்தோட மகா பெரியவானுடைய நூறு வருட கால ஆன்மீக பயணத்தை கருணை கடல் அப்படின்னு ஒரு தொடரா உருவாக்கிட்டு இருக்கோம். இந்த தொடருக்கான பணிகள் தொடர்ந்து நம்மளுடைய டீம் மூலமா நடந்துட்டே இருக்கு. இதற்கு பெரியவா இந்த உலகத்துல வாழ்ந்த நாட்களான three six three nine three இந்த நாட்களை தேர்ந்தெடுத்து அவ்வளவு பக்தர்களை இணைச்சி இந்த மகா கைங்கரியத்தை நடத்த திட்டமிட்டு இருக்கோம். இந்த கைங்கரியத்துல நிறைய அன்பர்கள் பெரியவானுடைய அனுக்கிரகத்தினால இணைஞ்சிருக்காங்க. பெரியவா யார் யார இதுக்குள்ள இணைக்கணும்னு நினைக்கிறாரோ அவங்க மட்டும்தான் இதற்குள்ள வர முடியும். பெரியவானுடைய அனுக்கிரகம் யார் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்கெல்லாம் தான் இந்த கைங்கரியத்துல ஈடுபட முடியும். பெரியவா அதற்கான சந்தர்ப்பத்தை உங்களுக்கும் தந்திருப்பா. நீங்களும் இந்த மாதிரியான ஒரு மகா கைங்கரியத்துக்கு எங்களோட இணைஞ்சி கருணைக்கடல் அப்படிங்கிற இந்த நெடுந்தொடர் உருவாக்கத்திற்கு உறுதுணையா இருப்பீங்கன்னு.